அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்தியன் பேங்கோட ஸ்பெஷல் எஃப்டி ஸ்கீம் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. எஸ்பிஐயில் ஸ்பெஷல் எஃப்டி ஸ்கீம் இருக்கும். அதே போல் இந்தியன் பேங்க்லேயும் ரெண்டு ஸ்பெஷல் எஃப்டி ஸ்கீம் இருக்குது. ஸ்பெஷல் எஃப்டி அப்படின்னாவே ஜென்ரலாகவே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கம்பேரிட்டிவ்லி அதிகமாக இருக்கும். ஸோ ஒரு ஷார்ட் டியூரேஷனில் ஒரு நல்ல வட்டி விகிதம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த எஃப்டி ஸ்கீம்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபுல்லுமே பாருங்கள், இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன் வரைக்கும் உங்களுக்கு ஃபுல்லுமே வந்து சொல்லியிருக்கேன். எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு கிளாரிட்டியாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே பாருங்கள். இந்தியன் பேங்க்கில் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு ஸ்பெஷல் எஃப்டி வந்து இருக்குது. ஒன்று பேர் பார்த்தீங்கன்னா ஐஎன்டி செக்யூர், இது வந்து 444 டேஸ் வந்து இருக்கக்கூடிய ஒரு ஸ்கீமு. அதே ஐஎன்டி க்ரீன் எடுத்துட்டிங்க அப்படின்னா 555 டேஸ், 555 நாட்கள் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் எஃப்டி. ஸோ இந்த ரெண்டு எஃப்டிக்குமே காமனாக இருக்கக்கூடிய விஷயம் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு. இதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த எஃப்டியில் நீங்கள் டெபாசிட் பண்ணோம்னா அதுக்கு ஒரு லிமிட் வச்சுருக்காங்க. மினிமமாக வந்து நீங்கள் 1000 ரூபாயிலிருந்தே இந்த எஃப்டி வந்து போட முடியும். மேக்ஸிமம் டெபாசிட் லிமிட் எடுத்துட்டிங்கன்னா 3 கோடி ரூபாய் வரைக்கும் தான் போட முடியும். 3 கோடிக்கு மேலேயும் வந்து எஃப்டி போடுறவங்க இருக்காங்க. அதுக்கு வேறு மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ரைட்டுங்களா? ஸோ இந்த எஃப்டி பொறுத்த வரைக்கும் என்ன டெபாசிட் லிமிட்னு பார்த்தாச்சு. அடுத்து எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா, யாரெல்லாம் வந்து இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னா இந்தியன் ரெசிடென்ட்ஸ், அதாவது சின்ன குழந்தைங்கள்லேருந்து யார் வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா இதில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஆனால் இந்தியாவில் இருக்கணும். சீனியர் சிட்டிசன்ஸ் இன்வெஸ்ட் பண்ணலாம். பார்ட்னர்ஷிப் ஃபர்ம்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதே போல் ஹிந்து அன்டிவைடட் ஃபேமிலி, அவங்க எல்லாருமே வந்து இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஸோ கண்டிப்பாக உங்களோட பேன் கார்டு, ஆதார் கார்டு வேணும். இது ரெண்டு எதுக்கு அப்படின்னா கேஒய்சிக்கு, ஓகேங்களா? நீங்கள் பேங்க்கில் ஆல்ரெடி கேஒய்சி டாக்குமெண்ட் வந்து அப்டேட் பண்ணியிருந்தாலும் இது மாதிரி எஃப்டி போடுறப்போ நீங்கள் பேங்க்குக்கு டேரெக்டாக விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக PAN card, Aadhaar card original and அதோட காப்பி வந்து எடுத்துகிட்டு போய்க்கோங்க. அண்ட் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு எடுத்துகிட்டு போய்க்கோங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் கம்பல்சரி முக்கியம். இது இல்லாமல் உங்களை ஃபார்ம் ஃபில்லப் பண்ண சொல்லுவாங்க, ஓகேங்களா? அந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுத்தா இந்த ஸ்பெஷல் எஃப்டி போடுற மாதிரி இருக்கும். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த ஸ்பெஷல் எஃப்டியில் ஐஎன்டி க்ரீன் இருக்கு இல்லைங்களா, 555 டேஸ் இருக்கக்கூடியது. இது டிசம்பர் 31, 2025 முடியுது. ஸோ அதுக்குள்ளே வந்து இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்து how to invest in it அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ ஒன்று நீங்கள் பிரான்ச் விசிட் பண்ணி சொன்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து தாராளமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ரெண்டாவது ஆன்லைனில். ஸோ இந்தியன் பேங்க்கோட ஆப்பே வந்து இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களோட அக்கௌண்ட் நம்பர்லாம் போட்டு கேஒய்சி வெரிஃபிகேஷன் அதுலேயும் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் எஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்ஷனே இருக்கும். அதுக்குள்ளே போய் ஸ்பெஷல் எஃப்டி வந்து நீங்கள் சூஸ் பண்ணி அதில் இம்மிடியட்டாக வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ரெண்டே நிமிஷத்தில் இந்த வேலை முடிஞ்சிடும். அதுவே நெட் பேங்கிங் அப்படின்னா ஆல்ரெடி நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா தாராளமாக வந்து அதில் கூட இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா?
அவ்வளோதான். அடுத்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்துடலாம். ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பொறுத்த வரைக்கும் ஐஎன்டி செக்யூர் இருக்கு இல்லைங்களா, 444 டேஸ்க்கானது. இதுக்கு வந்து என்ன இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ஜென்ரல் பப்ளிக்கு, அதாவது 60 வயதுக்கும் குறைவாக இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 6.7% இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. அதுவே சீனியர் சிட்டிசன் எடுத்துட்டோம் அப்படின்னா 7.2% வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. அதுவே சூப்பர் சீனியர் சிட்டிசனுக்கு 7.4% வந்து வட்டி கொடுக்குறாங்க. இது ஐஎன்டி செக்யூர், அதாவது 444 நாளுக்கானது. அதுவே ஐஎன்டி க்ரீன் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஜென்ரல் சிட்டிசனுக்கு 6.6% வந்து கொடுக்குறாங்க. ஒரு 0.1% வந்து கம்மியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் ஐஎன்டி செக்யூரை விட. இது சீனியர் சிட்டிசனுக்கு எடுத்துட்டிங்கன்னா 7.1% கொடுக்குறாங்க. அதுவே சூப்பர் சீனியர் சிட்டிசன், அதாவது 80 வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க எஃப்டி போடுற பட்சத்தில் 7.35% கொடுக்குறாங்க. ஸோ இது ரெண்டுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டே நான் சொல்லிட்டேன். எந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு பெஸ்ட்டு, எந்த டைம் டியூரேஷன் உங்களுக்கு பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி பார்த்து அதுக்கேற்றாப்புல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து ப்ரீமெச்சூர் விட்ராலு. ப்ரீமெச்சூர் விட்ரால் அலோவ் பண்ணுறாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக அலோவ் பண்ணுறாங்க. பட் ஆனால் 1% ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ரேட் அமௌண்ட் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து பெனால்ட்டி பிடிச்சிப்பாங்க. ஸோ உங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இப்போது 7.35% அப்படின்னா வந்து அதில் வந்து 1% பிடிச்சிக்கிட்டு ரிமைனிங் அமௌண்ட்டு தான் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க ப்ரீமெச்சூர் விட்ரால் பண்ணுறப்போ. அது வந்து பெனால்ட்டியாக போயிடும். அதே போல் உங்கள் எஃப்டி மேலே லோன் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் எஸ், லோன் ஃபெசிலிட்டி அப்படிங்கிறது உங்கள் எஃப்டி மேலே இருக்குது, நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஜென்ரலாக வந்து 1% வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கும். அதாவது உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை விட 1% எக்ஸ்ட்ரா போட்டு தான் இந்த லோன் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ எப்பவுமே ஜென்ரலாக எஃப்டி மேலே அது மாதிரியெல்லாம் நீங்கள் லோன் எடுக்கிறீங்கன்னா பர்சனல் லோனில் விட கம்மியாக கம்பேரிட்டிவ்லி இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது வரும். அது ஒரு ஆப்ஷன் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து இன்ட்ரெஸ்ட் பே அவுட்டு. உங்களுக்கு மாதம் மாதம் வருமானம் வர்ற மாதிரி மந்த்லி மந்த்லி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, மந்த்லி பே அவுட் வந்து எடுத்துக்கலாம். அதாவது உங்களுடைய வட்டி அப்படிங்கிறது மாதம் மாதம் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து குவார்ட்டர்லி பேமெண்ட்டு, அதாவது 3 மாதத்துக்கு ஒருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வட்டி எடுத்துக்கிறதுக்கும் இருக்குது. அதுவே 555 நாளாக, அந்த 555 நாளுக்கு அப்புறமா நான் வந்து வட்டியை மொத்தமாக மெச்சூரிட்டியில் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மெச்சூரிட்டிலையுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த 3 ஆப்ஷனுமே வந்து கொடுக்குறாங்க. So monthly, quarterly and maturity interest pay out அவங்கவுங்களுக்கு எது மாதிரி செட் ஆகுமோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் சூஸ் பண்ணிக்கிறது தான். அதை நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிடணும், அவங்க கேட்பாங்க ஆப்ஷன்லேயே. அடுத்து இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன். நீங்கள் ஒரு பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளோ போட்டால் எவ்வளோ மெச்சூரிட்டி அமௌண்ட் வரும்னு பார்த்துடலாம். ஒரு 5 lakhs போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ராக்சிமேட் வேல்யூ தான் நான் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா. ஸோ டிடிஎஸ் பிடித்தமெல்லாம் இருக்கும். ஸோ அது வந்து கிளைம் பண்ணுறதுக்கெலாம் உங்களுக்கு எந்த ஃபார்ம் போடணும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதை வந்து நான் இங்கே மென்ஷன் பண்ணல. ஸோ 5 lakhs போடுறீங்க அப்படின்னா ஆன் அண்ட் அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 5,58,000 வந்து மெச்சூரிட்டியாக வரும். ஸோ 58,000 உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வட்டியாக வருது 555 நாள்லேயே. ஓகேங்களா? அதுவே 10 லட்ச ரூபா போடுறீங்க அப்படின்னா 11,11,000, அதாவது 1,16,000 ரூபாய் உங்களுக்கு வட்டியாக மட்டுமே வரும். அதுவே 15 லட்சம் போடுறீங்க அப்படின்னா 16,74,000 ரூபாய் உங்களுக்கு வந்து மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக வரும். அதுவே 20 லட்சம் போடுறீங்க அப்படின்னா 22,32,000 ஆன் அன் ஆவரேஜ் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக வரும். இதே நான் உங்களுக்கு கிளாரிட்டியாக சொல்கிறேன் அப்படின்னா ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா புரியும். அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆக ஆக வட்டியோடைய அளவும் அதிகமாகுது. ஜென்ரலாக வந்து இந்த மாதிரி ஸ்பெஷல் ஸ்கீம்ஸில் என்ன இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பல்காக அமௌண்ட்டு போடுறப்போ பல்காக இன்ட்ரெஸ்ட் ரேட்டு வரும். கொஞ்ச நாள்லேயே எனக்கு வந்து ஒரு நல்லா பல்க் அமௌண்ட் கையில் இருக்குது, அதை வச்சு நான் வந்து நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த எஃப்டி வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் கொஞ்சம் நாள்லேயே என்னுடைய பணம் நல்லா வந்து இன்ட்ரெஸ்ட் ஏர்ன் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த ஸ்கீமை வந்து சூஸ் பண்ணலாம். ஸோ எந்த பிரின்சிபல் அமௌண்ட்டு பே பண்ணால் எவ்வளோ வந்து மெச்சூரிட்டி வரும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஜென்ரலாக வந்து என்ன எஃப்டி வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோலாம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? வெறும் 555 நாளுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 5 லட்சம் போட்டால் 58,000 இப்படியெல்லாம் வந்து வரவே வராது. ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வரும். இது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட் கொடுக்கக்கூடியது. அதனால தான் இதை ஸ்பெஷல் எஃப்டி அப்படின்னே சொல்கிறாங்க. ஸோ இருக்கிற ஒரு நல்ல ஒரு ஸ்பெஷல் எஃப்டி ஸ்கீம் வந்து இப்போ வந்து பேங்க்கில் போய்கிட்டு இருக்குது. தயவு செஞ்சு இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்தியன் பேங்க்கோடது ட்ரஸ்டட் தான். அப் டு 5 lakhs வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்சூரன்ஸ் ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிறதும் கொடுக்குறாங்க உங்கள் எஃப்டி மேலே. ஸோ தாராளமாக நீங்கள் நம்பி இந்த எஃப்டி ஸ்கீம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.